அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம் வணக்கம் அன்பு குழந்தைகளே உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு ஆயுத எழுத்து ஒன்று ஆ எம்மா அம்மா ஆ ஆடு ஆடு ஆடு

இல் ஊதல் ஏருது ஏ எருது ஏ ஏனி ஏனி ஐ ஐராவதம் ஐ ரா வ த இம் ஐராவதம் o ortağam o et ta ka im ortağam o odam o da im odam au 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 da da im au da ak e இக் கூ வா இல் எக்குவால் நன்றி குழந்தைகளை